இங்க வேற
அண்ணா என்ன புத்தகத்துக்கு தூக்க வச்சுக்கிறீங்க?
புத்தகத்துக்கு துவாக்கு கோட்ஸ்லாம் எனக்கு சம்பவமே.
ஓ
ஆ Under world
அப்படி இல்லை வேலுண்ணே. அண்ணே அண்டவையார் வாங்கிய காசு இல்லைன்ற நீ அண்டை வேல்ட்டை பற்றி காய்ச்சல் இருக்க.
அண்ணே.
தம்பி, ஜெயிலுக்கு இருக்கிற அவ்வளோ காலம் என்ன ப்ரொடெக்ஷன். என்ன சுத்தி ஒரு நூற்றி ஐம்பது பேர் எந்த நேரம் பாதுகாப்புல இருப்பாங்க.
ம்
இரவு பகல ஷிஃப்ட் போட்டு பாதுகாப்பு, சாப்பாடு ஃப்ரீ.
உண்மா
கோட் சூட் போட்டவனே எல்லாம் பைத்தியக்காரன்னு சொல்லாங்கண்ணே, எல்லாம் பிளானிங்.
ஏண்ணே? ஆ
ஓ இந்த வேலை அப்படி தானப்பா, வந்தா மலை போனா தலை.
அண்ணே நானே என்ன நடக்க போன டென்ஷன்ல இருக்கு, நீ தலையா தளபதி அந்த அளவுக்கு காய்ச்சல் இருக்கிறேனே.
அடுத்தது
உன்ன வாழ்க்கை எதை நோக்கி போய்க்கிட்டு இருக்குன்னே தெரியலையே. விடி எழும்பினோன்னா வேலைக்கு போகிறோம், வேலையை செஞ்சுட்டு திருப்பி பின்னேரம் வந்து இரவு படுக்கிறோம், படுத்துட்டு திருப்பி விடி எழும்புறோம், வேலைக்கு போகிறோம். ஆனால் காசுன்றது கையில் நிற்கிற. கேட்டால் பேங்கில் வேலை, ஒரு வீடு வாங்கலாமாண்டா வேலை இல்லை, சரி கார் வாங்கலாமாண்டா அதுவும் மேலே இல்லை, பைக்கே லீஸில் வாங்கி தான் ஓட வண்டியாக இருக்குது.
அண்ணே என்ன புலம்பிக் கொண்டு நிற்கிறீங்க?
வெளிநாடு வெளிநாடு போகலாம்டா அதுக்கும் காசுலோ. சும்மா இல்லைண்ணே, ஒரு லெவலுக்கு மேலே வரலாம், காசு சேர்க்கலாமாண்டா ஒரு ரூபா காசு கையில் நிற்கிது இல்லையண்ணே.
எங்களோட ஆஃபீஸில் வேலை இருக்கு, வாரீங்களா?
அண்ணே சும்மா இல்லைண்ணே, நானே காசு இல்லை வேலையை எப்படி கேச்சிருக்கேன்
அண்ணே ஒன்றும் காசு தேவையில்லை அண்ணே, ஆஃபீஸுக்கு வாங்கண்ணே. வந்தீங்கண்டா விடியறதுக்குள்ள நீங்க கோடீஸ்வரன்.
போனேன். இங்கே பேங்க்லேயே நான் முப்பது வருஷம் முக்கிக்கின்ற ஒன்று நடக்கலையா, நீங்கள் வேற சொல்றேன்.
பேங்கில் இருந்தானே முப்பது வருஷமா முக்கி கொண்டான்னு இருக்கேன். இங்க வாங்க அண்ணே, விடியறதுக்குள்ள கோடீஸ்வரன் அண்ணே. ஆ Under world
அப்படி இல்லை வேலுண்ணே. அண்ணே அண்டவையார் வாங்கிய காசு இல்லைன்ற நீ அண்டை வேல்ட்டை பற்றி காய்ச்சல் இருக்க.
அண்ணே, பாதாள உலகம்.
பாதாள உலகமா?
ம்
அப்ப அந்த சுரங்கங்கள் எதுக்கும் தோண்டி அந்த டைமண்ட் அப்படியே எடுக்கிறீங்களா?
You are selected.
ஏன்
இவ்வளோ அப்பாவியா இருக்கிறீங்க அண்ணே. எங்கட வேலைக்கு உன்ன மாதிரி நல்ல படிச்சவன், டீசெண்டா, நல்ல ஸ்மார்ட்டா, அப்ப கோப்பையா, அப்பாவியா இப்படி இருந்தா செலக்ட். ம் இன்டர்வியூக்கு போகணுமாண்ணே?
எங்க போகணும்?
ம் ஆஃபீஸில் பொஸ் தான் வேற யார் வைக்கிறது?
இன்டர்வியூ எங்க பாருப்பா. அண்ணே இந்த பாஸ் பேப்பர் இல்லை மாடல் பேப்பர் எடுக்கலாமா?
எனக்கு தெரிஞ்சு நீ பெரும்பாலும் செலக்ட் ஆயிடுவேன்னு நினைக்கிறேன். இவ்வளோ அப்பாவியா இருக்கிறான் என்ன. வாண்ணே வா, ஒன்றும் யோசிக்காத வா, சொல்லித்தரேன் மானே.
அண்ணே பார்த்துக்கிட்டு எம்சிக்குள்ளையா சொல்லித்தான்.
விடியறதுக்குள்ள நீ கோடீஸ்வரன் மானே. டாயிங் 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 டர.
அண்ணே ஆறு அண்ணே, அது பேங்க் மேனேஜர் எல்லாருக்குமே மேனேஜர் மாதிரி மாதிரி இருக்கு.
ம் அதான் எங்களோட பொஸ் அண்ணே.
உங்களோட புதுசா?
ஆ
ஆ
டாயிங் டாயிங் டர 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 பில்லா பில்லா டாயிங் டாயிங்.
என்னண்ணே இதை கோட் சூட்டை போட்டுறாங்க பாருங்க, ஆட்டுக்கு பைத்தியக்கார மாதிரி குள்ள கொடுத்துட்டு இருக்காத.
அண்ணே கோட் சூட் போட்டவனே எல்லாம் பைத்தியக்காரன்னு சொல்லாங்கண்ணே, எல்லாம் பிளானிங்.
ஏண்ணே ஆ
ஓ ஆட்டுக்குள்ள கொடுக்குற என்னத்துக்கு நினைக்கிறீங்க?
பாசத்தில் கொடுப்பாங்க.
இன்றைக்கு மத்தியான சாப்பாடுக்கு ஆடு தான் கறி
ஆ பாசத்தை காட்டி விட்டுறீங்க.
வெட்டுறோம். அதான் ஆடு வளர்க்குறது அழகு பார்க்கறதுக்கு இல்லை, கோழி வளர்க்குறது கொஞ்சிறதுக்கு இல்லை, எல்லாம் அறுக்கிறதுக்கு தான்.
ஆ
ம்
நான் மீண்டும் நானாக வேண்டும் உதவி செய்.
ம்
மாமரத்துல பல காய்ச்சிருக்கு.
தென்னை மரத்துல வாழை குலை போட்டுருக்கு.
என்ன ரெண்டு சம்பந்தம் இல்லை கேட்குறீங்க?
Code words.
Code வேர்ட்ஸா?
ம் எங்களுக்குன்னு சில மரபுகள் இருக்கு.
என்ன கோட் வேர்ட்ஸ்?
பாதாள உலகத்துக்குன்னு சொல்லி சில மரபுகள், வரமுறைகள், ஜாப் எல்லாம் இருக்கு.
ஜாப் இல்லாம வச்சுக்கணும்.
ஓ, நாங்க அதுகளை மீற மாட்டோம். கோட் வேர்ட்ஸ்ல கதைக்க வேண்டிய விஷயத்த கோட் வேர்ட்ஸ்ல நாங்க கதைப்போம்.
அதுக்கு இங்கே ஆட்கள் இல்லையே, நீங்க வெளிப்படையாக கேட்கலாமே.
ஆக்கள் இல்லாட்டியும் மரபு மரபு தான், மீற மாட்டோம்.
மரவை மாத்தலா தம்பி, நீ எவ்வளவு கேட்குறியே?
ஓ, நான் வந்து எம்பிஏ படிச்சுக்கிறேன்.
என்ன படிச்சுக்கிறாய்? எம்பிஏ காணாதான்.
ஓ காணே அண்ணே, இந்த வேலைக்கு எம்பிஏ காணானே.
சரி பரவாயில்ல, இந்த வேலைக்கு எம்பிஏ காணாதாவா?
ஆ
சிங்கம் என்ன படிச்சுக்கிறான் தெரியுமா?
என்ன படிச்சார்?
பிஹெச்டி சைக்காலஜியில் எங்க ஹார்வர்டில், ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி அமெரிக்காவில் படிச்சுக்கிறான் பிஹெச்டி.
ஆண்ணே பிஹெச்டியா? அண்ணே
என்னத்துக்கு அவன் வச்சுக்கிறான்? அவன் ஆட்களை செலக்ட் பண்றதுக்கு. அவனுக்கு சைக்காலஜி தெரியும், ஒவ்வொரு மனுஷனுடைய உளவியல் என்னென்னு வேலை செய்யணும் அவனுக்கு விளங்கும், சரிதானே?
ஓ ஆ
அப்போ அவன் இந்த வேலைக்கு யார் யார் சரியா வருவாங்கன்னு பார்த்து பார்த்து அவன் பிடிப்பான். அதுக்காகத்தான் பிஹெச்டி ஹோல்டர் ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி.
அண்ணே பிஹெச்டி எல்லாம் படிச்சேன்னு சொல்றேன். இங்கே வேறு உங்களோட பொஸ் கோட் சூட்லாம் போட்டவள நீட்டாக இருக்கிறேன். நீங்கள் என்ன சாதாரண டி ஷர்ட் டி ஜீன்ஸோட இருக்கீங்க?
அண்ணே, அவர் வந்து இப்ப டியூட்டில இருக்கிறார், நான் வந்து சிவில்ல நிக்கிறேன்.
ம்
என்ன சிவில் டியூட்டி என்ன போலீஸ்கார மாதிரி காய்ச்சிட்டு இருந்தாலும்.
அப்படித்தான் தம்பி. இப்போ நான் ஒன் டியூட்டிலே இருக்கிறேன்.
ஓ எங்கிட்ட போறீங்க?
சரிதானே? டியூட்டிக்கு போயிட்டு வரேன். கோட்ஸுக்கு
போய் வழக்கம் இருக்கா உங்களுக்கு?
வழக்கா இங்கே வேறு
ஆனால் என்ன புத்தகத்துக்கு தூக்க வச்சுக்கிறீங்க?
புத்தகத்துக்கு துவாக்கு.
ஓ
கோட்ஸ்லாம் எனக்கு சம்பவமே.
சம்பவமா?
கோட்ஸில் வச்சு தான் அவரால் போட போகிறேன்.
அண்ணே கோட்ஸில் வச்சு போட்டீங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிரும், உடனே பிடிச்சி உள்ள போட்டுருவாங்கண்ணே.
கோட்ஸில் வச்சு பெரிய பிரச்சனை ஆக வேணும், பரபரப்பு ஆக வேணும். அதுக்கு தான் கோட்ஸில் வச்சு போடுறது. இன்றைக்கு வந்து இந்த ப்ராஜெக்ட்டுக்கு எவ்வளோ தம்பி தந்தாங்க?
பதினஞ்சு சி
பதினஞ்சு கோடி.
ஓடி
இதே நான் இதுக்குள்ள வச்சு முடிச்சிட்டேன்னு சொல்லி சொன்னா நாளைக்கு ஒரு கிளைண்ட் வருவா நூற்றி ஐம்பது கோடியோட
ஆ பத்து மடங்காயிரும்.
ஆயிரம். இது வந்து ஒரு மார்க்கெட்டிங் சரி. எவ்வளோ சம்பவங்கள் எவ்வளோ எவ்வளோத்துக்கு பெருசாக செய்கிறோம் அவ்வளோ அவ்வளோக்கு எங்களோட டிமாண்ட் ஏறிக்கொண்டு போகும்.
அண்ணே இப்படி வாரீங்க. ஆனால் என்ன இருந்தாலும் பிடிச்சி உள்ள போட்டாங்கன்னா வாழ்க்கையே அணியாம போயிருமே ஜெயிலுக்குள்ள.
வாழ்க்கைனியா போமா தம்பி?
ஓ
ஜெயிலுக்கு இருக்கிற அவ்வளோ காலம் என்ன ப்ரொடெக்ஷன்.
ப்ரொடெக்ஷனா?
இன்றைக்கு நான் ஒருத்தன் சுடுறான்னு பையன் நாளைக்கு வெளியே சும்மா திரிஞ்சான்னு சொன்னா அவங்க என்ன எப்படியா சுட்டுருவான், எங்கேயா வச்சு வச்சு போட்டுருவான், சரிதானே?
ஓ போட்டுருவான். ம்
ஏன்னா அவ்வளோ கோவத்தில் தெரிவான். இதே வந்து நான் ஜெயிலுக்கு இருந்தேன்னு சொன்னா என்ன சுற்றி ஒரு நூற்றி ஐம்பது பேர் எந்த நேரம் பாதுகாப்புல இருப்பான்.
ம்
இரவு பகல ஷிஃப்ட் போட்டு பாதுகாப்பு, சாப்பாடு ஃப்ரீ, வட்டிமா நித்திர கொள்ளலாம்.
உண்மை.
இதே வீட்டேன்னு சொன்னா நித்திரே வராது. சுட்டவன் என்ன தேடி திரிவாங்களோ, எங்கே வச்சு சுடுவாங்களோ, லைட்டாக கதவு இப்படி அசைஞ்சாலும் ஏதோ யாரோ சுடத்தான் வராங்கன்னு இருக்கும். ஆனால் ஜெயிலில் நிம்மதியாக நித்திர கொள்ளலாம்.
என்னதான் ஜெயிலில் நிம்மதியாக இருந்தாலும் வாழ்க்கையில் இருந்த காலங்கள் அணியாக போயிடும். அப்புறம் வாழ வேண்டிய நேரம்.
காலமணியாக போமா உள்ளுக்க வச்சு தான் மெயின் பிளான்களை போடுவேன் நான்.
ஓ என்ன சொல்றீங்க?
பொடியல் வந்து வந்து போவாங்க டேக்க, சின்ன சின்ன குற்றங்களை செய்து செய்து தாங்களா பிடிபட்டு தாங்களா சரண்டராகி உள்ளுக்க வருவாங்க.
ஓ
அப்போ நாங்கள் அதுக்குள்ள வச்சு டிஸ்கஸ் பண்ணி அசைன்மெண்ட்டை கொடுப்பேன் பிரிச்சு பிரிச்சு.
அதுக்கு வச்சே கொடுப்பீங்க சார்.
அதுக்குள்ள ஜெயிலில் எங்களுக்கு இடாமே பிளான் போடுறது அடுத்தடுத்த அசைன்மெண்ட்டுகளுக்கு. நாலு வருஷம் இருந்தேன்னு சொன்னால் ரெண்டு ஒரு வருஷத்துக்கு ரெண்டு வருஷப்படி நாலு வருஷத்துக்கு எட்டு கோடி தானே சும்மா வரும்.
ஓ ஓ எட்டு கோடி. ஓ
அது மட்டுமா, அது இருக்கிற காலத்துக்கு வேறு ஒரு அசைன்மெண்ட் செய்வேன்.
ஓ
அதுக்கப்புறம் இலங்கையில் ஒரு பெரிய லோயரை பிடிப்பேன், ரெண்டு கோடி அதில் கொடுப்பேன்.
ம் ஓ
கொடுத்தேன்னு சொன்னால் அதை பண்ணி எடுத்து வெளியே வந்துடுவேன்.
ஆ
ஆ
சட்டமே எங்களை பாதுகாக்க தான் இருக்கு.
தெரியுமா
சட்டத்தை வச்சு பயப்படத்தானே என்ன பாதுகாக்கணும் விளங்கு இல்லை.
தம்பி? இதுக்கு நிறைய இருக்கு.
எப்போ வந்து தண்டனைகள் வந்து கடுமையாகுதோ அப்போதான் அந்தந்த நாட்டில் வந்து தப்புகள் குறை. அப்போ இங்கே வந்து தண்டனைகள் வந்து கடுமையாகிற வரைக்கும் நாங்கள் இங்கே இருப்போம்.
ஓ
இங்கே எப்போ தண்டனைகள் கடுமையாக்குறாங்களோ டக்குன்னு எஸ் ஆகி நாங்கள் வேறு வேறு நாட்டுக்கு போயிடுவோம். வேறு எங்கெந்த நாடுகளில் வந்து தண்டனைகள் தளர்வாக இருக்கோ குறைவாக இருக்கோ அங்கே போயிடுவோம்.
ஓ அண்ணா நீங்க வெளியே வந்து போயிருவீங்க அண்ணே, உங்களை புண வைக்கிறவங்க பிடிச்சி உள்ள விட்டுருவானே.
என்னென்னு போடுறது? நீ இவன் ஒன்று வைப்பான் பின்ன இப்போ புதுசாக நீ வந்துக்கிற நீ ஒன்று வைப்பாய், ரெண்டு பேரும் வெளிநாட்டுக்கு அனுப்பிடுவேன்.
ஓ நான் இருக்கணுமா வெளிநாடு? ஆ அது சரி.
ஆ அதுக்கப்புறம் எங்கே வந்து பிடிக்கிறாங்களே நாங்கள் தேடப்படுறோம் ஆக்கள் அவ்வளோ தான். அப்படி நான் அப்படியே அப்படியே ஏ எனக்கு வந்து துபாயில் பேர்ஜ் கலிஃபாவில் ஃப்ளட்ஸ் இருக்குது தெரியுமா?
அவ்வளோ புர்ஜ் கலிஃபாலியா
ஷாருக்கான ஃப்ளட்ஸு கீழ் ஃப்ளட்ஸ்.
கீழே.
ஆ பேர்ஜ் கலிஃபா இவருக்கு சிங்கத்துக்கு நியூயார்க்கில் வச்சுக்கிறான் ஃப்ளட்ஸ் உண்டு.
ஓ நீ உங்களையா
ஆ
ம் அமெரிக்கால
என்ன சொல்றீங்க?
அமெரிக்காவில் மேக்னா வாரணமாயிரம் குண்டு வச்சு செத்தாவே அந்த குண்டு வச்சது இவன் தானே.
மேக்னா ஆ வாரம் வாரம். என்னென்ன சொல்றீங்க
Daddy, I need this daddy, I need this daddy.
அண்ணே?
மேக்னா நாமடா.
பாவமா இல்லையா பார்க்க உங்களுக்கு?
சூர்யா பார்க்கத்தான் எனக்கு பாவமா இருந்தப்பா. பெரிய ஃபேனப்பா சூர்யால. நான் தொழிலண்டு வந்துட்டா இதெல்லாம் பார்க்கலாம் தம்பி.
ஆ Profession hundred percent profession
Professional, hundred percent professional.
வெயிலன்னு வந்தா வெயிலா?
வேலை தான்.
ஆனா என்ன இருந்தாலும் அண்ணே காசுக்காக இந்த ஆட்களை கொல்றது உயிர்களை கொல்றது வந்து பாவம் இல்லையானே? புள்ளைய இல்லை.
நீ ஆட்டடிச்சு சாப்பிட்றனியா?
ஓ சாப்பிட்றேன் நான் நல்லா இருக்கும்.
ஆட்டை அடித்து சாப்பிட்டா வந்து அது வந்து குற்றம் இல்லை. இதே மானை அடித்து சாப்பிட்டீங்கன்னா குற்றம்.
ஓ கூட்டம் இல்லை. ஓ அது போலதானே.
ஏன்?
என்ன மான் வந்து அழிஞ்சு போகிற கொஞ்சம் தான் இருக்கு, ஆடு நிறைய இருக்கு
ஆடு நிறைய இருக்கிறது ஆட்டோட குற்றமா?
இல்லை.
ஆனா ஆட்டை விட மனுஷன் கூட தெரியுமா?
ஓ
ஆ அப்ப அதை கொள்றது என்ன குற்றம்? என்ன குற்றம்?
அண்ணே இருங்கண்ணே, என்ன வர விட சைக்கோ மாதிரி இருக்கு உங்களை பார்க்க எனக்கு.
சைக்கோ தான்டா, சைக்கோ தான். ஆனா என்ன, இந்த சைக்கோ தனத்தை வந்து காசாக்கணும்.
காசாகும்.
ஆ சைக்கோ தனத்தை வச்சுட்டு சும்மா சுத்தக்கூடாது, சும்மா சும்மாலாம் தட்டக்கூடாது.
ம்
அதான் எவ்வளவு காசாக்கணுமோ காசாக்கிட்டு போயிடும். விளங்குதானே?
ம்
இப்போ நான் வந்து போயிட்டு வரேன் சரிண்ணே.
ஓ
ஒரு நாலு வருஷத்துக்கு உள்ளான் இருப்பேன்.
ம் ஆ
இடையே கிடைக்க வாங்க, அண்ணன் உங்களுக்கு வந்து அசைன்மெண்ட் தருவேன் சரிதானே? ஜெயிலுக்கு சந்திப்போம்.
நான் செலக்டட்.
ஜெயிலுக்கு you selected சரிதானே?
சரி நன்றி, thank you.
எவ்வளோ கேள்வி கேட்குறேன்?
ஆ
ஜெயிலுக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கு பிறகு ஏதாவது பிக் பாக்கெட் அடித்து ஜெயிலுக்கு வா, உனக்கு ஒரு அசைன்மெண்ட் தரோம், அதை போய் செய் தானே?
ஆ அதை செய்வோம்
ரைட், சென்று வாருங்கள்.
சந்திப்போம்.
அண்ணே.
ம் ஆ இங்கே பேர் இங்கே பேர் மெயில் வந்திருக்கு பேர்.
அப்போ நானும் கோடீஸ்வரன் ஆயிடுவேன் இப்போ.
எங்க இருந்து?
அண்ணே என்ன அமெரிக்கா இது ஒன்று போட்டிருக்கனே,
அமெரிக்கால. இப்போ அடுத்த ப்ராஜெக்ட் அமெரிக்கால. இது பதினஞ்சு கோடி, அது நூற்றி ஐம்பது கோடி டாலர்ஸ்.
உடனே இது வந்தோடனே அது வந்துட்டு அப்போ நானும் பெரிய ஆளா வந்துடலாம்.
அது வந்துட்டு ஒயிட் ஹவுஸ்ல. ஓ வா.
அண்ணே என்ன அண்ணே தானே பஸ் ரிலீஸ் ஆகிறார்.
ம்
அப்போ தான் ரைட், நான் பாஸ்போர்ட்லாம் எடுத்து வச்சுட்டேன், லக்கேஜ் கூட நேற்று தான் பேக் பண்ணான்.
ம் ம்
ஓ மண்ணாண்டே மூணு பேரும் டிக்கெட் போட்டு வலிக்கிறோம்.
போஸ் போயிட்டு
பார்த்தீங்களா பொஸ் இப்படி நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடாது. போறாக்குமா என்ன சொன்னார்? வெளியே வந்தோன்னா மூணு பேரும் தான் வெளிநாடு ஊட்டினோன்னு சொன்னார். தனியாக என்ன விட்டுட்டு போயிறார்?
அவர் ஒரேடியா போயிட்டு ம் ஆள் இன்னும் ரிலீஸ் தானே.
ஒரே அடியா போயிட்டாரா? எங்க போயிட்டார்? ஓ
ரிலீஸ் ஆகி வெளியே வரைக்கும் வாசல்ல வச்சு தட்டிட்டாங்க.
வாசல்ல வச்சு தட்டிட்டாங்களா?
ம் ஆறாம் இருக்கலாம், எதிரிகளாம் இருக்கலாம், போலீஸாவும் இருக்கலாம், நீயாவும் இருக்கலாம்.
ஆறு என்ன தட்டினது? நானா?
நானாவும் இருக்கலாம்.
என்னென்ன சொல்றீங்க, என்னென்ன நடக்குது இங்க?
இந்த வேலை அப்படி தானப்பா, வந்தா மலை போனா தலை.
அண்ணே நானே என்ன நடக்க போன டென்ஷன்ல நீ தலையா தளபதியா டயலாக் வச்சுட்டு இருக்கிறேன்.
அடுத்தது நீயாவும் இருக்கலாம்ன்றாங்க.
ஏன் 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 நானா இருக்கணும்? ஏ நீ தானே வேலை செஞ்ச, நீ யாரும் இருக்கலாமே.
நான் சிவில் இல்லையப்பா, சிறீரன். நான் மக்களோட மக்களை அப்படியே நீரோட்டத்துல கலந்துருவேன்.
சிவிலா கலந்திருப்பியா?
ஆ உன்னைத்தான் அடுத்தது தட்டுவாங்க போல இருக்கு.
அண்ணே நானே சிவனேன்னு வேலைக்கு போனேன்னா வீட்டை வந்தனான்னு நிம்மதியா இருந்தேன் அண்ணே.
ம் ம்
இப்படி ஒரு நாள்ல கோடீஸ்வரன் ஆகலாம்னு சொல்லி இப்படி கொண்டு வந்து மாட்டி விட்டுட்டேன்னு.
கோடீஸ்வரன் ஆணியா இல்லையா?
ஆனா தான் இல்லைன்னு சொல்லல.
ஆ
ஆனா அண்ணே வேலையா வீடான்றது என்ன, பேங்குக்கு வேலையை போனனா, சம்பளம் எடுத்தனா, புள்ள குட்டியை பார்த்தனா, வீட்டை வந்தனா, படுத்தனா, மாசத்துல இருக்கா பீஸாவுக்கு போனனான்னு நிம்மதியான வாழ்க்கை என்ன.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அண்ணே, நியூட்டனின் மூன்றாம் விதி என்ன சொல்லுது?
இப்படி கொண்டு வந்து மாட்டி விட்டுட்டேன்னு.
Every action have equal and opposite reaction.
என்ன படத்து டைலாக்லாம் காய்ச்சிட்டு போறேன்னு. ஐயோ என்ன செய்ய போறேன்னு இஞ்சிட்டான். எங்க ரெண்டு புலம்பினோ அங்கே ரெண்டு புலம்பு போட்டுட்டானே. கடைசியா என்ன நடக்க போதோ செய்யல. ஐயோ அண்ணே இல்ல நீங்க சொல்லிட்டாய்.
இப்படி புலம்புறா, இப்ப நீ என்ன சுட்டுட்டியேண்டா? அதான் நானே முதல்ல உன்னை சுட்டுட்டேன்.
இதுக்கு இதுக்கு பேசாம நான் பேங்குக்கே வேலைக்கு போயிருக்கலாம்.
ஊரை விட்டு லண்டன் போய் படிப்பு கிடக்க படிச்சாலும் மாடி வீடு கட்டினாலும் கேப்ப பாரு கேள்வி உண்டு. தம்பி எவடா, தம்பி எவடா?